லா இலாஹ இல்லல்லாஹ்.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்புக்குரிய சகோதரர்களே, சிந்தனையை தூண்டும் குர்ஆன் வசனங்கள் என்ற உரையை அறிய இருக்கிறோம். சிந்தனையை தூண்டும் குர்ஆன் வசனங்கள் என்றால் ஒரு சில வசனங்களை பார்த்து கூட என்ன செஞ்சிருவாங்க, அவங்களுடைய மனமாற்றம் ஏற்பட்டுவிடும். உதாரணத்துக்கு ஒரு கிறிஸ்துவ பாதிரியார் வந்து ஒரு சூரா, ஒரு அத்தியாயத்தை பார்த்து விட்டு என்ன செஞ்சுட்டாரு, இஸ்லாத்துக்கே வந்துட்டார். தப்பதியதா அபீலஹபியும் வ தப் மா அகுனா அன்ஹு மாலுகு வமா கசப். இந்த அபீலஹப் என்பவன் யார் என்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தந்தைக்கு சகோதரன், பெரிய தந்தை. இவன் கடைசி வரைக்கும் என்ன செய்யல, இஸ்லாத்தை ஏத்துக்கல. அப்ப இஸ்லாத்தை ஏத்துக்க கூடியவராக அவன் நடிச்சாலும் ஏத்துக்கலாம்ல. அபிலகப் என்பவன் ஒரு உதாரணத்துக்கு நடிக்கிற மாதிரி நடித்து நான் முஸ்லீம் ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லி வருவான்னு பார்த்தா அப்படியும் வரல. அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்றான், அபிலகப்புடைய மறுமை வாழ்க்கை நஷ்டம், அபிலஹபியும் தப்பு, அவன் கையும் நாசமாகிவிட்டது, அவனுடைய செல்வமும் பொருளும் அவனை காக்காது. இப்படி ஒரு அத்தியாயத்தை ஒரு பாரதியார் பார்த்தவன என்ன நினைக்கிறாருன்னா, அது எப்படி நபிகள் நாயகத்துடைய பெரிய தந்தைக்கே இந்த இஸ்லாம் மார்க்கம் கிடைக்கலையே அப்படின்னு சொல்லி சிந்தித்து அந்த குர்ஆனையே என்ன செய்யறாரு, மொத்தமா படித்து இஸ்லாத்துக்கு வந்துடுறாரு. அப்போ ஒரு அத்தியாயம் ஒரு வசனம் அப்படி என்ன செஞ்சிடும், ஆட்களை மாற்றிவிடும். அந்த அளவுக்கு அதுல என்ன இருக்குது, நிறைந்து இருக்கிறது. அதுல ஒரு குறிப்பிட்ட சில வசனங்களை நாம என்ன செய்யறோம், அறிய இருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்பிக்கை கொண்ட மக்களுக்கு ஒரு செய்தியை சொல்றான். யா அய்யுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டவர்களே, இன் ஜாஅக்கும் ஃபாசிகுன், உங்களிடம் ஒரு குற்றம் புரிபவன் ஒரு செய்தியை கொண்டு வந்தான், அதை நீங்க எப்படி அணுகணுமா? பி நபயும் ஃபயத நபவு அன் துசீபு, அதை நீங்கள் என்ன செய்யணும் என்றால் விசாரித்துக் கொள்ளுங்கள். அந்த சமுதாயத்துக்கு மேல நீங்கள் அறியாமையால பழியை போட்டு விடக்கூடாது. ஒரு செய்தியை கொண்டு வந்தனா நீங்க அதை சிந்தித்துக்கிறணும். கௌமன் பி ஜாகலத்தின் ஃபதுஸ்பிஹு அலாமா ஃபஅலத்தும் நாதிமீன், அப்படி நீங்கள் அதை விசாரிக்காமல் நீதியை நிலைநாட்டாமல் அவர்கள் மீது நீங்கள் பழியை போட்டுவிட்டால் அந்த பாவம் என்ன ஆயிரும்? உங்களுக்கு வந்துடும். நீங்க குற்றம் செய்து கவலைப்படக்கூடியவர்களாக ஆகிவிடுவீர்கள். சிந்தனை தூண்டுறான் பாருங்க. முதல் சிந்தனை தானே, ஒருத்தர் நம்மளை நம்பி ஒரு செய்தியை கொண்டு வரான், இவர்கிட்ட வந்தா ஒரு நியாயம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி, அப்ப அதை வந்து விசாரிக்கணும். செய்தி என்றால் மார்க்க சட்டமும் இருக்கும், குடும்ப விவகாரமும் இருக்கும், பொது செய்தியும் இருக்கும், சொத்து பிரச்சனை கூட இருக்கும். அப்ப என்ன செய்யணும்? ஒரு மூமின் அதை வந்து ஒரு அறிவோடு அணுகணும். அதை நீங்கள் தெளிவுபடுத்திக் கொள்ளுங்கள். மன இச்சையா என்ன செஞ்சிடக்கூடாது, தீர்ப்பு வழங்கி விடாதீர்கள் அன்று சிந்தனையை தூண்டும் வசனங்களில் இதையும் நம்ம அறிந்து கொள்ள வேண்டும். ஒரு தீர்ப்பு வருது, ஒரு செய்தி வருதுன்னா விசாரிக்கணும், என்ன யாது என்ன செய்தி அப்படின்னு சொல்லி அதை கண்மூடித்தனமாக நீங்கள் போட்டு விடாதீர்கள் பழியை, அது அப்புறம் உங்களுக்கு அது பெரிய தீங்காகிவிடும் என்று. இப்போ ஹதீஸை பத்தி தான் ஒரு செய்தி வருது, நபிகள் நாயகம் சொன்னாங்கன்னு சொல்லி, அது சரியான செய்தி தானா என்பதை ஆய்வு செய்து கொள்ளணும். எந்த ஒன்றை இதை புரிந்து கொள்ள வேண்டும் ஒன்று. அடுத்து பாருங்க, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இன்னொரு சிந்தனையை தூண்டக்கூடிய வசனத்தை பாருங்க. இதெல்லாம் வந்து இந்த ஒரு வசனத்தை வைத்து கொண்டே நம்ம என்ன செஞ்சிடலாம், அவ்வளவு சிந்தித்துக்கலாம், அவ்வளவு சார்பாக்கி கொள்ளலாம். வல்லதீன இதா துக்கிரு பி ஆயாத்தி ரப்பிஹும் லம் யுஹிரு அலைஹா சும்மன் உம்யானா. அல்லாஹுவின் இறைவனின் வசனங்கள் உங்களுக்கு அறிவுறுத்தப்பட்டால், கூறப்பட்டால் அவர்கள் என்ன செய்வார்கள் என்றால் லம் யுஹிரு அலைஹா சும்மன் உம்யானா, அதில் செவிடர்களாகவும் குருடர்களாகவும் விழமாட்டார்கள். மாறாக என்ன செய்வார்கள்? சிந்திப்பாங்க. இது அல்லாஹ் சொன்னதா இருக்குமா? என்னடா இது அல்லாஹ் சொன்ன மாதிரினா அல்லாஹ் நபிகள் நாயகத்துக்கு சூனிய வச்சாச்சு அப்படின்னு ஹதீஸ்ல சொல்றாங்களே, அல்லாஹ் வந்து மனித குலத்திலேருந்து அல்லாஹ் நபியை வந்து காப்பாத்துவாங்கிறான, அல்லாஹ் சிந்திக்க சொல்றானே, செவிடர்களும் குருடர்களுமா விழக்கூடாதுங்கிறானே அப்படின்னு சொல்லி மாறா என்ன செய்வோம்? சிந்திக்கணும். அப்ப சிந்தனையை தூண்டுற அளவுக்கு அல்லாஹ் என்ன செய்யறான், அதுல நீங்க வந்து கவனித்து நடந்து கொள்ளுங்கள் அப்படின்னு அந்த வசனத்தை சொல்றான். அதே போல ஒரு கண்ணியமானவர்களுக்கு ஒரு சில வசனத்தை அல்லாஹ் சொல்றான் பாருங்க. இதெல்லாம் நீங்க குர்ஆன் உள்ள போய் நம்ம என்ன செய்யணும், சிந்தித்து படிப்பதற்கு ஒரு உறுதுணையாக இருக்கும். வல்லதீன லா யஷ்ஹது ஜூர, அதாவது நல்லடியார்களை அல்லாஹ் சொல்றான், அவர்கள் பொய் சாட்சி கூற மாட்டார்கள். இதா மர்ரு பில் லக்வி, வீணானவற்றை, தேவையற்றது, தேவையற்ற கேளிக்கைகள், தேவையற்றதெல்லாம் என்ன செய்வார்கள் அவர்கள்? மர்ரு கரீமா, அதை கண்ணியமாக கடந்து விடுவார்கள். ஆனா கண்ணியமா வெளியாயிருவாங்க. அதுல இருந்து என்ன செய்வாங்க? நழுவி போயிருவாங்க. ஒரு அருவருப்பான செய்தி நடக்கு, தேவையில்லாத ஒரு கேளிக்கை நடக்குது, கேலி கிண்டல் நடக்குது, அதை என்ன செய்யக்கூடாது? அதுல நம்மளும் ஒருவராக நிற்க கூடாதுல இருந்து நம்ம கலந்துடணும். அதுவும் கண்ணியமாக என்ன செய்யணும்? கலந்து போய் விடுவார்கள் நல்லடியார்கள் என்று அல்லாஹ் என்ன செய்யறான்? சிந்தனையை தூண்டுறான். இப்படி நீங்க நடந்துக்கிறீங்க, அதுதான் அர்த்தம். அப்ப அந்த அளவுக்கு நம்ம என்ன செய்யணும்? அதை வளர்த்து கொள்ள வேண்டும். அடுத்து பாருங்க, பூமி வானத்தை பத்தி அல்லாஹ் வந்து ஒரு செய்தியை சொல்றான் பாருங்க. அல்லதி ஜஅல லக்குமுல் அர்த, இந்த பூமியை நாம் படைத்திருக்கிறோம். யாருக்காக? மக்களுக்காக. ஃபிராசன் வஸ்ஸமாஅ பினாஉம், பூமியை படைத்தது இல்லாம விரித்திருக்கிறேன். உருண்டையா இருந்தாலும் நம்ம போச்சல எப்படி இருக்கு? விரிப்புத்தன்மையோட இருக்கிறது. வஸ்ஸமாஅ பினாஉம், வானத்துல முகடுகளை அமைத்திருக்கிறேன். முகடுகள்னா 1008 விண் நட்சத்திரங்கள், இடிகள் எது வந்து விழுந்தாலும் ஒரு தடுப்பு வச்சிருக்கான். அந்த தடுப்பு நம்ம கண்ணுக்கு என்ன செய்யாது? தெரியாது. அந்த தடுப்பு இதை வந்து தூளாக்கி கீழே போட்டுரும். ஒரு தற்காப்பு ஒரு கூரையை அமைத்திருக்கிறான் அல்லாஹ். இதெல்லாம் சிந்தனைக்குரியது, நம்மளை பாதுகாக்கிறதுக்காக. எப்படி அந்த ஓசான் படலத்திலேருந்து வருது ஓசான், அதை தடுத்து நிறுத்துறதுக்கு சில ஓசான் ஒண்ண வச்சிருக்கிறான் அல்லாஹ், சில கதிர்வீழ்ச்சியிலிருந்து காப்பாத்துறதுக்கு. அந்த கதிர்வீழ்ச்சி வந்து மேல அந்த ஓசான் ஓட்டையில விழுந்து நம்ம மேல படுது. அதாவது இந்த நம்மளுடைய ஏசி கார் வாகனங்கள்லாம் அந்த ஒரு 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 இதை உருவாக்கி வச்சிருக்கான். மக்கள் மேல வந்து அந்த சூடுத்தன்மை பட்டால் நாசமாகி விடுவோம்னு சொல்லிட்டு அதுல போய் ஓட்டை விழுந்துட்டு கொஞ்சம் இன்னும் விரைவில் பெருசு உல உல உலக அழிஞ்சு போயிருன்னு வைங்களேன். அந்த மாதிரி நம்மளை பாதுகாக்குவதற்கு ஒரு முகடை அமைத்திருக்கிறான். அன்சல மின சமாயி மான், அவனே வானத்திலிருந்து மலையை இறக்குகிறான். ஃபஅஹ்ரஜ பிஹி மின சமராத்தி ரிஸ்கல் லகும், அதிலிருந்து வெளிப்படுத்துகிறான், பயிர் பச்சைகளை வெளிப்படுத்துகிறான். இதெல்லாம் நீங்க திங்கிறீங்க, தின்னு போட்டு என்ன செய்றீங்க? ஃபலா தஜ் அலூலில்லாஹி அந்தாதன். எப்படிப்பட்ட வாசகம் பாருங்க. நீங்க அதுக்கப்புறம் இதெல்லாம் ருசித்து என்னுடைய கனி வர்க்கத்துல எல்லாம் ருசித்து போட்டு என்ன செய்றீங்க? ஃபலா தஜ் அலூலில்லாஹி அந்தாதன், எனக்கு இணை கற்பிக்கிறீங்க. அதாவது எந்த மாதிரி வாசகம் என்றால் எனக்கு இணையாக எதையும் ஆக்கவே கூடாது. ஃபலா தஜ் அலு அந்தாதன், சிறுக்கு வைக்கிறது ஒரு பக்கம் மட்டும், நான் இருக்கிற மாதிரி இன்னொரு கடவுள் இருக்கிறான் என்று கூட சொல்லக்கூடாது. இணை கற்பிக்கிறது ஒண்ணு, இதே மாதிரி இன்னொரு அல்லா இருக்கான்னு சொல்லக்கூடாதுல்ல. ஈக்குவலே கிடையாது, நான் ஒருத்தன் தான்.
அப்ப அண்டாதன் நீங்க என்ன செய்யக்கூடாது, அதை செய்து விடக்கூடாது. அன்தும் தஅலமூன், நீங்கள் வந்து கற்பனை செய்து விடாதீர்கள், அறிந்து கொண்டே நீங்கள் செய்கிறீர்கள். இந்த அளவுக்கு இந்த இதெல்லாம் நான் தான் செய்யறேன், இந்த வல்லமையை புரிந்து கொண்டு என்ன செய்றீங்க, நன்றி கெட்டு நீங்கள் நடக்கிறீர்கள் என்று அல்லாஹ் என்ன செய்யறான், என்னைய வணங்குங்க, நன்றி கெட்டு பேராதீர்கள் என்று ஒரு வாசகத்தை சொல்கிறான். அடுத்து பாருங்க, எப்படிப்பட்ட ஒரு வசனத்தை அல்லாஹ் சொல்றான் பாருங்க. ஒரு வேதத்தை இறக்கி இப்படிப்பட்ட ஒரு சவால் விட முடியுமா? இல்ல எந்த புஸ்தகத்திலேயாவது எந்த நூல்லையாவது இந்த சவால்கள் இருக்குமா? இதை பாருங்க. வ இன் குன்தும் ஃபீ ரைபின் மிம்மா நஸ்ஸல்னா அலா அப்தினா ஃபதூபி சூரத்தின். அல்லாஹ் சொல்றான், என் அடியார் மீது இந்த வேதத்தை இறக்கியிருக்கிறேன். அடியார்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேல இந்த வேதத்தை நான் அருளி இருக்கிறேன், அவங்க மூலியமா உங்களுக்கு கொடுத்திருக்கேன். ஃபதூபி சூரத்தின் மின் மிஸ்லிஹி, இதே போல நீங்க என்ன செய்யணும், ஒரு அத்தியாயத்தை நீங்கள் கொண்டு வாருங்கள். ஒரு அத்தியாயத்தை உங்களால் கொண்டு வர முடியுமா? உதுவு சுகதாக்கும், அதாவது இந்த அத்தியாயத்தை கொண்டு வருவதற்காக நீங்க என்ன செய்துக்கிறீங்க, சுகதாக்கும் மின்தூணில்லா, அல்லாவை தவிர அனைத்து மக்களையும் உதவிக்கு அழைத்துக் கொள்ளுங்கள். அழைத்துக் கொண்டு இந்த மாதிரி கொண்டு வரணும் ஒரு வேதத்தை, முன்னும் மின்னும் உளறல் இல்லாமல் தெளிவான வேதத்தை இப்படி கொண்டு வந்து காட்டணும். அப்போ பாமரனும் படிப்பான், பண்டிதனும் படிப்பான். எந்த ஒரு நூற்றாண்டுலையும் மாற்றப்படாது, மாறவும் செய்யாது, அப்படியே காட்சி அளிக்குது. இப்படி ஒரு வேதத்தை கொண்டு வரணும், இப்படி ஒரு புஸ்தகத்தை உங்களால கொண்டு வர முடியுமா? நல்லா என்ன செய்யறான், அந்த 1400 வருஷத்துக்கு முன்னாடி இந்த சவாலை விடுறான். அதுக்கு நீங்க என்ன செய்யணும், அல்லாஹ் விட்டுருங்க, அல்லாஹ் நான் உதவி செய்ய மாட்டேன், நீங்கள் உண்மையாளர்களா இருந்தால் இன் குன்தும் சாதிக்கேன், இதில் உண்மையாளர்களா இருந்தால் நீங்கள் கொண்டு வாருங்கள். அப்படின்னா நம்ம என்ன நினைக்கணும், ஓ குர்ஆன் இப்படி வசனம் விடுதுன்னா நம்ம என்ன செய்யணும், உள்ள எல்லாத்தையும் படிக்கணுமே, ஆய்வு செய்யணுமே அப்படின்னு முற்படணும். சிந்தனையை தூண்டுற வசனம் தானே. இப்படி ஒரு மற்ற வேதங்கள் சவால் விடுமா உலகத்துல? எங்க ஒரு வசனத்தை கொண்டு வந்து மற்ற இதுல இருந்து காட்டுங்க பார்ப்போம். இப்படி சவால் விடணும், எந்த குறையும் கிடையாது, வந்து படிச்சு பார் அப்படின்னு சொல்லி. மூளைக்கு வேணா நமக்கு சில வசனங்கள் எட்டாம இருக்கலாம், ஆனா எதுலயும் என்ன கிடையாது, ஒரு குறையும் கிடையாது, எந்த முரண்பாடும் கிடையாது, எந்த தவறும் கிடையாது. இப்படி ஒரு சவாலை அன்னைக்கு இருந்த பண்டிதர்மார்களுக்கும் சவால், இன்னைக்கும் சவால். அதை சிந்தித்து பார்த்துக் கொள்ள வேண்டும். அடுத்து பாருங்க, இந்த ஆட்சி அதிகாரத்தை பத்தி அல்லாஹ் ஒண்ணு சொல்றான். குலில் அல்லாஹும்ம மாலிகுல் முல்கி தூத்தியுல் முல்க. அல்லாஹ் ஆட்சியை என்ன செய்கிறான் என்றால் நாடியவருக்கு கொடுக்கிறான். நாடியவருக்கு நான் தான் கொடுக்கிறேன், நான் தான் கொடுக்கிறேன்னு இது எப்படி புரியணும்? அல்லாஹ்வாகிய நான் யாருக்கு என்ன செய்வேன், ஆட்சியை கொடுக்குவேன். கொடுக்காமலே ஆக்கி விட்டுருவேன் ஒரு அழிவின் மூலியமா. ஆட்சியை நான் கொடுக்கிறேன். சில பேருக்கு என்ன செய்கிறேன் என்றால் மண் தசாவு வ தஸ்ஸவுல் முல்க மின் தசாவு, நாடியவரிடம் ஆட்சியை வழங்குகிறேன், பறித்துக் கொள்கிறேன். நான் நாடியவரை கண்ணியப்படுத்துகிறேன். சில பேர் என்ன செய்யறான், அல்லாஹ் கண்ணியப்படுத்துகிறேன். வத்து யுசு மன் தசாவு, நான் நாடியவரை வ தில்லு மன் தசாவு, இழிவையும் ஆக்கிடுவேன். கண்ணியம் என் கைவசம், இழிவும் என் கைவசம். நான் நாடியனா கண்ணியப்படுத்துவேன், நான் நாடுனா என்ன செஞ்சிருவேன், ஒருவனுக்கு அவமானத்தை ஏற்படுத்திடுவேன். இது என் கையாக இருக்கு. பி எதிக்கில் ஹைர், என் கைவசம் இருக்கிறது. கையிலே அல்லாஹ் சொல்றான் பாருங்க. இன்னக்க அலா குல்லி ஷையின் கதீர், அனைத்து பொருள்கள் மீதும் ஆற்றல் உடையவன். இப்படி வசனத்தை படிக்கும் போது என்ன தோணணும்? அனைத்து அல்லாஹ் கையில இருக்கு, நம்மளுடைய முயற்சி தான். என்ன வேணாலும் மாத்தி விட்டுருவேன். ஒரு படிக்காதவனை கூட பெரிய பண்டிதர் அளவுக்கு உயர்த்தி விட்டுருவேன். பெரிய பண்டிதரனை வந்து ஒரு கூமுட்டை மாதிரியும் ஆக்கி விட்டுருவேன். என் கைவசம் இருக்குது. யாருக்கு வேணாலும் ஆட்சியை கொடுப்பேன். எந்த திறமையும் இல்லாதவனுக்கு கூட ஆட்சி போய் சேரும். எல்லா திறமையும் இல்லாதவன் ஆட்சி செய்யாத அளவுக்கு கூட இருப்பான். என் கைவசம் இருக்கு. மானம் என் கைவசம் இருக்குது. அவமானம் நேரம் ஒரே செகண்ட்ல ஒருத்தனை அவமானப்படுத்தி விட்டுருவோம் அப்படின்னு அனைத்தும் என் கைவசம். அல்ல அந்த அந்த ராஜ்யத்தை சொல்லி காட்டுறான். உங்கெல்லாம் நீங்க முயற்சி, இது என்ன இருக்குது, நான் என்ன வேணாலும் செய்வேன் என்பது. ஒரு கெட்டவனு கூட 20 வருஷம் ஆட்சியை கொடுத்துருவேன். ஒன்னா நம்பர் அயோக்கியங்கிட்ட நான் 50 வருஷம் கூட ஆட்சியை கொடுத்துருவேன். என்ன பண்ணுவேன் நீ? அவ்வளவு ஸ்ட்ராங்கா கொடுத்துருவேன். ஆனா திறமை அறிவுலாம் சொல்லும், இவன் ஆட்சி செய்யக்கூடாத மக்கள்லாம், ஆனா கொடுப்பேன், என்டையாக இருக்கு அப்படின்னு அல்ல அந்த வசனம் அப்படி புரியுது பாருங்க. அப்படி சொல்லி வச்ச மாதிரி அதை கவனத்துல வைக்கணும். அப்ப இதெல்லாம் நம்ம சிந்தித்து பார்த்துக் கொள்ளணும். அடுத்து பாருங்க, தூலிஜுல் லைல ஃபின்னஹாரி, அதாவது இரவில் பகலை நுழைக்கிறான். தூலிஜல்னா நுழைப்பது, உடனே நுழைக்க மாட்டான், கொஞ்சம் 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 கொஞ்சமா ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பா தானே வருது. நுழைப்பது என்பது ஒரே ஒரு சொடக்கு போடுற செகண்ட்ல இரவு அப்படி டக்குன்னு பகல் ஆகாது, பகலு உடனடியாக இரவும் ஆகாது. Step by step by step by ஆனா தான் மனநிலைக்கு நல்லது. அதனால அல்லாஹ் கொஞ்சம் கொஞ்சமா அப்படி நுழைக்கிறது. தூளிஜல்னா ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பா நுழைக்கிறது. அதுதான் தூளிஜுல் லைல ஃபின்னஹாரி வ தூளிஜுன் நஹாரி ஃபில் லைலி. இரவாயிடுச்சு, பகல் வந்து ஒரு சட்டன்ல வருமா? வரவே வராது. ஒரு 4:30 மணிக்கு கொஞ்சம் வரும், 5:30 மணிக்கு கொஞ்சம் வரும், 6 மணிக்கு கொஞ்சம் வரும், அப்படியே வந்துதான் ஒரு பகல் முற்பகல்லாம் வச்சிருக்கிறோம். அப்போ அதை நான் என்ன செய்யறேன், அப்படியாக நுழைக்கிறேன். உங்களுக்கு அப்படி நுழைச்சாதான் நம்ம தாங்குவோம். சடன்ல எந்த ஒண்ணு வந்தா நம்ம தாங்குவோமா? ஒரு 10 கோடியை கொண்டு இந்த வச்சுக்க உனக்கு தான் சொன்னாலும் தாங்குவோமா? தாங்கம்மா எனக்கா? அதிர்ச்சி ஆகி செத்து போயிருவான் சில பேர். அப்போ சட்டுன்னு பகலும் இரவும் வந்தாலும் அதிர்ச்சி ஆயிரும். அந்த அதிர்ச்சி வந்துடக்கூடாது. அப்ப என்ன சொல்றான்ல, தூளி ஜுல் அப்படி அழகா அப்படி நுழைக்கிறேன் உள்ள அப்படிங்கிறான். துஹ்ரிஜுல் ஹய்ய மினல் மையத்தி, செத்ததை உயிர்ப்பிக்கிறது, இது நமக்கு தெரிஞ்சது. நம்ம இறந்துட்டாலும் அல்லாஹ் என்ன செஞ்சிருவான்? உயிர் வச்சிருவான். ஆகுன்னா ஆக போகுது. செத்த பூமியை உயிர்ப்பிக்கிறான். இந்த மலைகளை போட்டு அதெல்லாம் என்ன செய்யறான்? பயிர் பச்சைகள் வந்துருது. அதையும் நான் செய்யறேன். மழையே இல்லைன்னா கற்பனை பண்ணி பாருங்க, ஒரு 5 வருஷத்துக்கு மழை இல்லை, அப்படியே கையேந்திடுறோம். குளம் குட்டை பீச்சு எல்லா இடம் நின்று அல்லா. அப்போ அவனுக்கு தெரிஞ்சிருது கஷ்டம், பஞ்சம் வந்துட்டுட்டான்னு சொல்லி. அப்போ அந்த பூமியை யார் பாக்குறா? மழையை நான் தானே இறக்குறேன். விஞ்ஞானம் மூலியமாக சில தந்திரங்கள் செய்தாலும் மழை இல்லாம உன்னால ஜீர்ணிக்க முடியுமா? அந்த மழையை இறக்க போய் தானே பல இடங்களை சேர்த்து வைத்து உனக்கு தண்ணீர் வருது. மூலமே நான் தானே, எனக்கு நன்றி செலுத்தக்கூடாதா? அப்ப செத்த பூமி என்ன செய்யறேன்? நான் உயிர்ப்பிக்கிறேன். வ துஹ்ரிஜுல் மையத மினல் ஹை, இதுதான் முக்கியமான விஷயம். உயிரற்றிலிருந்து உயிரை கொண்டு வருகிறேன். இதுக்கு நிறைய விளக்கங்கள் கொடுப்பார்கள். உதாரணத்துக்கு நம்ம சொல்ல போறதா, முட்டையிலேருந்து குஞ்சு வந்தது, குஞ்சிலேருந்து அப்ப பெருசா வளர்ந்தா முட்டை வந்துடும், இப்படி எல்லாம் எழுதி வைத்திருக்கிறார்கள். ஆனால் உயிரற்றது என்றால் நம்ம இப்போ ஒரு 50 வயசு 60 வயசு இருக்கிறோம்னா 60 வச்சுக்கிறீங்க, 70 கூட வச்சுக்கிறீங்க. 71 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ஒண்ணு இல்லாம இருந்தோம். அவன் ஒண்ணுமே இல்லாம கொண்டு வருவான்ல. இப்போ மண்ணில் இருந்து ஆதம ஊதுனா மனிதன் ஆயிட்டாங்க. மண்ணு எல்லாம் ஒண்ணு இல்லாம தானே கொண்டு வந்திருப்பான். அப்ப ஒண்ணும் இல்லாமையும் ஒரு பொருளை என்ன செய்வான்ல, கொண்டு வருவான். அந்த ஆற்றலும் எனக்கு இருக்கு. எல்லாமே ஒண்ணு இல்லாம இருந்தது தானே. இப்ப ஆடு மாடுக்கெல்லாம் மெட்டீரியல் தெரியாது நமக்கு, எப்படியோ படைச்சிட்டான். மனுஷனுக்கு மட்டும் மண்ணு, மலக்குக்கு ஒளி, ஜின்னுக்கு வந்து நெருப்பு. நெருப்பு ஒரு பொருளா இருக்குல்ல, ஒண்ணு இல்லாமையும் கொண்டு வருவேன், அந்த ஆற்றலும் எனக்கு இருக்கு. செத்ததுக்கு அப்புறம் ஆகுனா எல்லாம் எந்திரிச்சு நிக்க போறீங்க, இப்படி ஒரு ஆற்றல் நான் வச்சிருக்கிறேன், என்கிட்ட இருக்குது. அப்படிப்பட்டவனை நீ என்ன செய்ய, பயந்துகோ என்று அல்லாஹ் சொல்லிட்டு மினல் ஹைய வ தர்சுகு மன் தசாவு. தர்சுகுனா ரிசுக்கு, ரிசுக்குனா உணவு மட்டும் இல்லை, பொருளாதாரம், காசு, தங்கம், நகை, காரு, வீடு, பங்களா எல்லாமே ரிசுக். அதுக்கு ஒரு சொல்லி இருக்கு. அப்ப தர்சுக்கு மன் தசாவுன்னு அல்லாஹ் சொல்லிட்டு பி கைரில் ஹிசாப், நான் நாடினால் சில பேருக்கு கணக்கில்லாம அள்ளி கொடுத்துருவேன். அல்லாஹ் வணங்குறான் வணங்கல அதெல்லாம் இங்க கிடையாது. நான் நாடினால் என்ன செஞ்சிருவேன், அள்ளி இறைத்து விடுவேன். அது என்ன ஒரு கணக்கெல்லாம் கிடையாது. அதான் கைரி ஹிசாப், அள்ளி விரைத்து விடுவேன் என்று சொல்லி அல்லாஹ் சொல்றான். சில சூறாவில் இதை என்ன தெரியுமா சொல்லுவான், இதை சிந்திப்பவருக்கு இதில் சான்று இருக்கிறது. இந்த ரிசுக்கு விஷயத்தில் எந்த அறிவும் திறமையும் இல்லாதவன் என்ன செய்வான், பல கோடிக்கு அதிபதியாக இருப்பான். அவன் ஒரு ஆடிட்டரை வச்சுதான் கேட்கணும், நம்ம சொத்து இன்னைக்கு எவ்வளவு வருது, இன்னைக்கு எவ்வளவு கோடி இருக்குன்னு கேட்கிற அளவு கூட அவருடைய நிலைப்பாடு இருக்கு. அப்ப அறிவு திறமைகள் எல்லாம் குவிஞ்சு இருக்கிறவங்க கிட்ட எந்த காசு பணமும் இல்லாம இருக்கு. அப்ப நான் நாடினால் அள்ளியும் கொடுத்து விடுவேன். என்ன இடம், எத்தனை பில்டிங், என்ன ஏதோ வரவு செலவு ஒண்ணுமே தெரியாத அளவுக்கு துட்டு குமிஞ்சு கிடக்கும். சொல்ற அளவுக்கு என்ன இருக்காது, திறமைகள் இருக்காது. அப்போ அந்த ஒரு விஷயத்தையும் பார்க்கிறோம். இதெல்லாம் சிந்தனையை தூண்டக்கூடிய வசனங்கள். சிந்தனையை தூண்டக்கூடிய வசனங்கள் என்று குர்ஆன்ல ஒரு ஏற்பாடு இருக்கும், வரலாறுகள் இருக்கும், போரை பத்தி இருக்கும், குடும்ப வாழ்க்கையை பத்தி இருக்கும். இதெல்லாம் ஒரு கடந்து செல்லலாம். சிந்தனையை தூண்டி அவனை சிந்திக்க வைக்குமே. சிந்தின்னு வேற சொல்லுவான், எல்லா வசனத்திலையும் சிந்தின்னு வராதுல்ல. அப்ப இப்படிப்பட்ட வசனங்களை நம்ம வந்து என்ன செய்யணும், தொடர்ச்சியா குர்ஆனை ஃபுல்லா படிக்கணும். இப்படி சில வசனங்களை வைத்து கொண்டால் நம்ம வந்து பேசுவதற்கும் நல்லா இருக்கும், யாரும் நம்மளை வந்து ஏமாத்த முடியாது. உதாரணத்துக்கு ஒரு வசனத்தை சொல்லி நம்ம நிறைவு செய்யும். அதாவது குல்லா அம்புலி கூலி நப்சி, நபிகள் நாயகத்தை அல்லாஹ் வந்து சொல்ல சொல்றான். நபியை மக்களுக்கு நீங்க சொல்லுங்க, என்ன செய்யணுமா? நஃபன் வலா தர்ரன் இல்லா மாஷா அல்லாஹ். தெளிவான வசனம். அல்லாஹ் நாடினாலை தவிர எனக்கு நன்மை தீமை செய்யக்கூடிய அதிகாரம் எனக்கு கிடையாது. இப்படி என்று மக்களிடம் போய் குல், நீங்கள் சொல்லிடுங்க, உங்களை அல்லாஹ் என்று நினைத்து விடக்கூடாது. வலவு குந்து அலமுல் கைப, மறைவானதை நான் அறிந்திருந்தால் லா தக்ஸரத்து மினல் கைர், நான் நன்மையை அதிகமாக சம்பாதித்து இருப்பேன். எனக்கே தெரியாது. அப்ப எப்படி இன்னைக்கு வர ஞானிகளுக்கெல்லாம் தெரியும்? ஒரு வசனத்தை நம்ம கரெக்டா புரிந்து கொண்டா நம்ம நம்ம தற்காத்துக்கலாம்ல, ஏமாத்த வரக்கூடிய வண்டி இருந்து அல்லாஹ்வுடைய வசனம் இப்படி இருக்குங்க, நீங்க இப்படி சொல்றீங்கல்ல அப்படின்னா அது அவன்கிட்ட அப்புறம் அவன் மாட்டிக்கிடுவான். நம்ம விழிப்புணர்வு அடைஞ்சிடலாம். மக்களை ஏமாத்தி, அப்பாவி மக்களை ஏமாத்தி மடைமாற்றம் சேர்ந்துடுறாங்களா? எவ்வளவு அற்புதமான 7வது ஆராப் சூறால 188வது வசனம். எனக்கே மறைவானது தெரியாது. குன்த் ஆலமுல் கைப், கைப்னு மறைவு, எனக்கு தெரியாது. லஸ்தக்ஸரத்து மினல் கைர், அப்படி தெரிஞ்சிருந்தா நானே என்ன செஞ்சிருப்பேன், நன்மையை அதிகமாக அடைந்திருப்பேன். எனக்கு தெரியாது. வமா மஸ்ஸனி சூ, என்னை தீமை தொட்டு இருக்காது, ஏகப்பட்ட தீமைகள் தொட்டு இருக்குது. இன் அன இல்லா நதீரும் வ பஷீரும், நான் யார் என்றால் நதீர், எச்சரிக்கை செய்யறவன். வ பஷீரில் பஷீர் கௌமை யூமினூன், நம்பிக்கை கொண்டவனுக்கு நற்செய்தி கூறக்கூடியவராகவும் நான் இருக்கிறேன். நற்செய்தி சொல்ல வந்திருக்கிறேன். அல்லாஹ்ட்டேந்து வரக்கூடிய செய்தியை உங்களுக்கு எடுத்துரைப்பேன். ஒரு நபியாவும் இருக்கிறேன், ரசூலாவும் இருக்கிறேன். நபி என்றால் எடுத்து செய்தியை சொல்லக்கூடியது, ரசூல் என்றால் தூதுத்துவம். ஒரு சின்ன வித்தியாசம், ரெண்டும் ஒண்ணுதான். தூதர் எதுக்கு வருவாங்க? சும்மா வாய் மூடி உட்கார வருவாங்க, எடுத்துரைக்க தான் வருவாங்க சத்தியத்தை. அப்ப அந்த மாதிரி ஒரு இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இந்த மாதிரி வசனங்கள் நிறைய இருக்கு. எனக்கே ஒண்ணுமே தெரியாதுங்கிறதுல மகானா இருக்கக்கூடியவனுக்கு எப்படி தெரியும்? ஜோசியம் பார்க்கிறவனுக்கு எப்படி தெரியும்? தர்கால இருக்கக்கூடிய மந்திரம் செய்யறவங்களுக்கு எப்படி தெரியும்? எனக்கு நான் நபியா இருக்கக்கூடிய ப்ராஃபெக்ட்டுக்கே தெரியாதுங்கிறாங்க. அந்த வேதத்தை கொண்டு வந்தவங்களுக்கு தெரியாதுங்கிறதுல உனக்கு எப்படி தெரியும்? நிறைய இருக்கு வசனம், சாம்பிளுக்கு ஒண்ணு. அப்ப நம்ம லாக்கு போட்டு என்ன செய்திடலாம், வளைச்சிடலாம். நீ ஏமாத்துற, ஃப்ராடு, இப்படி பேசி பாருங்க, அடுத்து வர மாட்டான். அப்ப விழிப்புணர்வோட நம்ம என்ன செய்யணும், இருக்கணும். குர்ஆனை அந்த அளவு சிந்தனையை தூண்டுற அளவுக்கு ஆர்வமாக படிக்கக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் உங்களை என்னையும் ஆக்கி அருள் புரிவான்னு சொல்லி என்னுடைய உரையை, முதல் உரையை நிறைவு செய்கிறேன்.
அன்புக்குரிய சகோதரர்களே, இப்போ சில தினங்களாக வஹிதா என்ற ஒரு பெண் வந்து ரீல்ஸ் போட்டு அது மக்கள் மத்தியில சர்ச்சையாகவும் பேசும் பொருளாகவும் இருக்குது. அதாவது தன்னைத்தானே சினிமா பாட்டுக்கு ஆடுற மாதிரி புருகா போட்டு, சாலு புருகாலாம் போட்டு எப்படி ஒரு ஐக்கான் முஸ்லீம் எப்படி இருப்பாங்களோ அதே மாதிரி நின்று ஆட்டம் போடுது. இதை பார்த்த உடனே தென்காசி மாவட்டத்தில் கடையநல்லூர்ல அங்கே போய் ஒரு 4-5 பேர் போய் ஒரு இது தவறுன்னு பார்க்க சில வந்து கண்டிக்கத்தானே செய்வாங்க. உலகத்துல இது சரின்னு யாராவது சொல்லுவாங்களா? அரசாங்கமே சொல்லாது. பெண்கள் எல்லாம் அங்கு அவயங்களை காட்டாமல் பள்ளி கூடங்களுக்கு ஆசிரியர் போனால் மறைத்துட்டு போங்க, கொஞ்சம் ஃப்ரீயா ட்ரெஸ் போடுங்க, இப்படி அதை ஃப்ரீயா டைட் இல்லாம இப்படி எல்லாம் சட்டம் போட்டிருக்காங்க. வட மாநிலத்துல கூட இருக்கு, பிரச்சனை வந்துடுது அப்படின்னு சொல்லி இது வந்து ஒரு அசிங்கமான செயலுங்கிற மாதிரி எல்லா மக்கள் மத்தியிலையும் தெரியும். டான்ஸ் ஆடுறதுலாம் வரவேற்பாங்களா? பொம்பளை நின்று இப்படி ஆடுறது அப்படிங்கிறது வந்து ஒரு ஆபாசமாக பார்க்கறாங்க. பெண்கள் அப்படி வரச்சல, பெண்களுக்குன்னு ஒரு எல்லை கோடு இருக்குது. ஆண்களால் சில வன்மங்களால் அவங்க பார்க்கப்படுவாங்க. இந்த மாதிரி செய்ய சில கமாண்டெல்லாம் பார்த்தா கேவலமான முறையில போடுவாங்க. கேட்டா நீ தானே அப்படி வந்தன்றுவாங்க. இதெல்லாம் கவனத்துல வைத்துக்கிறோம். என்னையா கண்டிச்சா எனக்கு பெண் சுதந்திரம் இருக்கிறது, அனைத்திலும் இருக்குது. ஆனா ஆடை கட்டுப்பாடுன்னு ஒண்ணு இருக்குல்ல, ரெண்டு பேருக்கும் ஆடையில ஒரு வித்தியாசம் இருக்குல்ல. இருந்துகிட்டு என்ன செய்யற, ஒரு வரட்டு வாதம் பேசக்கூடாது. அந்த பெண்ணுக்கு போய் அறிவுரை சொல்றாங்க. அறிவுரைனா வீட்டுக்குள்ள பர்சனலா சொல்றாங்க. அப்படி சொன்னா நம்ம ஏத்துக்கிறோம், கேவலப்படுத்தலல்ல, வெளியே வந்து சொல்லி தண்டோரா போடலல்ல. அப்படி சொல்லாம பர்சனலா ஒருவர் நமக்கு ஒரு அட்வைஸ் பண்றாங்கன்னா அவங்களும் என்ன செய்யணும், ஒண்ணு அலட்சியப்படுத்திட்டு போயிடலாம், இல்லைன்னா ஃபாலோ பண்ணலாம். இந்த பொண்ணு என்ன செஞ்சிருக்கு, அந்த 4 பேரை திட்டுற மாதிரி மறுபடியும் ஒரு வீடியோ போடுது. எவ்வளவு திமிரு பாருங்க. அப்படி போடக்கூடாது. நீங்கெல்லாம் ஒழுங்கா அப்படி கேட்கக்கூடாது. யாருமே நிறைய பேர் மேல தப்பு இருக்கத்தான் செய்யும். அவங்க குடிச்சவன், ஒரு பிள்ளைய ஒருத்தவன் கொன்னுட்டான், எல்லாமே இருக்கும். அதுக்கெல்லாம் அவங்க கண்டிச்சிருப்பாங்க. ஒரு கொலை செய்தா போலீஸ்காரன் பிடிச்சிட்டு தான் போவான். உலகத்துல எல்லா இடம் தப்பு நடக்கும். நீ ட்ரெஸ் எல்லாம் அந்த புருகாலாம் இல்லாமல் தன்னிச்சையாக செய்தா கண்டுக்க மாட்டாங்க. அதாவது அபாயா இருக்கக்கூடாது, தலையில சாரி இருக்கக்கூடாது. ஏற்கனவே ஒரு 2 இன்ச் புள்ள என்ன செய்யுது, எல்லா இடம் கரகாட்டம் கும்பாட்டம்லாம் ஆடும். எல்லா துட்டு கொடுத்தா எங்க வேணாலும் போகும். அது முஸ்லீம் புள்ளதான். ஒரு 2 ரெட்டை பிறவிகள். எவ்வளவு சினிமா நடிகைகள் இருக்காங்க. செய்தி வாசிக்கிற பாத்திமா பாபு கூட அந்த பாபுன்னு சொன்னாதான் தெரியும். அவங்களும் என்னைக்கு இஸ்லாத்தை விட்டு வெளியே போயிட்டாங்க. முஸ்லீம்கள் கண்டுக்கவே மாட்டாங்க. இன்னும் முஸ்லீமா இருக்கக்கூடியவர்கள் எத்தனை பேரோ இப்படி இருப்பாங்க. இதுல நம்ம அறிவுரை தான் சொல்ல முடியும். அறிவுரை ஒரு செய்தி சொல்ல வரோம். அப்ப எவ்வளவு பேரோ இருப்பாங்க, அடுக்கிக்கிட்டே போலாம், நமக்கே தெரியாமல இருப்பாங்க. சினிமா அவ்வளவு பேர் இருக்காங்க, பேரை மாத்தி வச்சிருப்பாங்க, நம்ம கண்டுக்க மாட்டோம். ஏன்? அவங்க புருகா போட்டு செய்யலல்ல.
ஒரு ஐக்கானாக நம்ம மதிக்கக்கூடிய நம்ம தொப்பி தாடி இதெல்லாம் வச்சு ஒருத்தன் போய் ஒரு ஏதாவது அசிங்கமா சேர்ந்தா அவங்க என்ன நினைப்பாங்க? சாதாரணமா சேர்ந்தா 10ஓட 11ஆக போயிடும். அப்ப அடையாள ட்ரெஸ்ஸோட சேர்ந்தா அப்படிதானே தெரியும். ஒரு சிங்கு இருக்கிறான், அந்த குடுமி தொப்பி தாடி எல்லாம் வச்சு சிங்குன்னு தெரிஞ்சிடும். அந்த இதெல்லாம் எடுத்துட்டு சேர்ந்தா சும்மா சார் ஒரு மனுஷன் ஏதோ ஒரு மனுஷன் போல இருக்கு அப்படின்னு போயிடும். அப்போ ஒரு காட்டி கொடுக்குற மாதிரி கேவலப்படுத்துற மாதிரி செய்ய கண்டிக்கிறாங்க. கண்டிச்சதுக்கு மறுபடியும் அந்த 4 பேரை திட்டி என்ன செய்யுது, பயங்கரமான முறையில வீடியோ போகுது. அப்ப இது எப்படி ஒரு கண்டனத்துக்குரியது என்பதை நம்ம வந்து பதிவு செய்யணும். அப்படி செய்யக்கூடாது. அப்ப இது வந்து பெற்றோர்கள் சிந்திச்சு பார்க்கணும். எப்படி தெரியுமா, நீங்க தானே போன் வாங்கி கொடுத்தீங்க, நீங்க தானே அத்துமீறி விட்டீங்க, தன் பிள்ளையை தன் கண்ட்ரோல்ல வைக்க முடியல, சரி கண்ட்ரோலை மீறி போகுது, அட்லீஸ்ட் அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய பொருளை நிறுத்தலாம்ல, நீங்க தானே கொடுக்குறீங்க, அத்துமீறி சுதந்திரம் கொடுக்குறீங்க. ஒரு சாதாரண டம்மி போன் போதாத, உங்களுக்கு உடைய நம்பிக்கையை உங்க புள்ள சம்பாதிச்சா கொடுக்கணும். புள்ளைய கூட எடை போட தெரியாதா உங்களுக்கு? ஒரு அளவு கணிக்கலாம்ல. அது பெண் பிள்ளைங்கிறது ஒரு கவனத்துக்குரியது தானே. ஏன்னா அந்த குடும்பம் செதஞ்சிரும்ல, டக்குன்னு செதைச்சிடலாம்ல. பெண்ணை வச்சு அடிச்சேன்னா செதைக்க முடியுமா முடியாதா? முடியும். அது மொத்தம் கேள்விக்குறியாயிரு. பொண்ணு இதாயிட்டுன்னா ஒரு நல்ல பரம்பரை இழுத்து பேசுற அளவுக்கு ஆயிரும். என்ன வளர்த்த அப்படின்னு அப்படி ஆக்கி வச்சிருக்கிறாங்க. ஏன் செய்தாங்க அப்படிலாம் கிடையாது. நான் புரட்சி அதெல்லாம் சும்மா வரட்டு தத்துவம். அப்படி ஆக்கி வச்சாச்சு. பெரிய பாதிப்பு உண்டாயிருது, கேவலமாயிருது. அவன் மூலியம் பெண் மூலியமா தான் அல்லாஹ் ஒரு வாரிசை வைத்திருக்கிறான், ஒரு சங்கதி உருவாகுது. அப்ப அவங்க வந்து ஒரு கவனமா இருக்கணும். உங்களுக்கு வரன் வராது, உங்களுக்கு மாப்பிள்ளை கிடைக்காதுன்னா ஒரு அட்வைஸ் ரொம்ப கேவலமாயிரும். அவ்வளவுதான் சொல்லியிருக்கிறாங்க. இந்த பொண்ணு என்ன செய்யுது, எங்களுக்கு வந்து அடக்கஸ்தலம் தரமாட்டாங்க, அது தரமாட்டாங்க, மறுபடியும் வீடியோ போகுது திமுறா. அப்ப அந்த மாதிரி ஒரு ஆணவத்துக்கு பண்றாங்க. இஸ்லாத்தை விட்டு வெளியே போகல, அடக்க ஸ்தலம்லாம் கொடுத்துருவாங்க, அடக்க கபர்ஸ்தான் கொடுக்க மாட்டாங்களா? வீணான முறையில பேசுது. அப்ப என்னன்னா ஒரு கட்டுப்பாடுல வைக்கணும். பிள்ளைய வந்து அத்துமீறி விடுறது யாருன்னு கேட்டோம்னா பெற்றோர் தானே, அவங்களுக்கு ஒரு பங்கு இருக்குல்ல, இல்லைன்னு சொல்ல முடியுமா? இதை சொல்லவே முடியாது. அப்ப அவங்களுக்கு வந்து விலை உயர்ந்த போனை கொடுக்குறாங்க, வாகனத்தை கொடுக்குறாங்க, ஒரு கட்டுப்பாடுக்குள்ள கொண்டு வரணும். அவங்க வந்து ஒரு கவனம் வைத்துக்கிறணும். அதே மாதிரி ஒருத்தர் இப்போ நான் தப்பு செய்யறேன், நான் வந்து என்ன திருத்திக்கிறேன், அவன் செய்தானா அப்படி ஒரு வாரம் ஃபிரோன் தான் பேசுவான். ஃபிரோன்ட்ட போய் மூசா நபி சத்தியத்தை சொல்ல சொல்ல, இவ்வளவு நாள் எங்க போனேன், அன்னைக்கு ஒரு கொலை செய்த தெரியுமா, ஒரு உயிரை கொண்டுட்டு போயிட்ட, அதுக்கு தான் அல்லாஹ் என்னை மன்னிச்சுட்டானே, நீ எதுக்கு அதை பத்தி பேசுற, உனக்கு முன் சென்ற சமுதாயம் என்னாச்சு, குறுக்கு கேள்வி கேட்கறது, தன்னை நியாயப்படுத்துறதுக்கு நீ சேர்ந்தது தப்பா சரியா, இதான் கேள்வி. அதை உன்னால உணர முடியுமா முடியாதா? இதான். அதுக்கு முதல்ல ஒன்ன நீ கிளியர் பண்ணு. ஆமா நான் தவறுதான், அப்ப நான் அதை மது அருந்திட்டான் தப்பு தானா, இப்ப திருந்திட்டேன் அப்படி சொல்லிட்டு போ. ஏன் மதுபானம் திறந்து வச்சிருக்கான், ஏன் கடையை அப்படித்தான் வைப்பான். நீ ஒன்னே திருத்தி கொள்ள முடியாத கட்டுப்பாடு இல்லையா, அப்படிதான் இருக்கும். உலகங்கிறது ஒரு வேட்டைக்காரா தான் இருக்கும். நமக்கு சில இது நல்ல வாய்ப்பா அமைஞ்சா சந்தோஷம், இல்லைன்னா நம்ம தான் நம்மளை தற்காத்து கொள்ளணும்.
எல்லாத்துலயும் தற்காத்துக்கிறீங்களா? அப்ப பெண் பிள்ளைய வந்து கொஞ்சம் கவனம் செலுத்தணும். பெற்றோர்கள் வந்து அந்த பெத்தாட்டு முடிஞ்சு பெத்துட்டோம் அப்படிங்கிறது இல்லை, அடுத்து அவங்களுக்கு ஒரு பொறுப்பு இருக்குதா இல்லையா? சமுதாயத்துல ஒரு பொறுப்புணர்வும் அக்கறையும் மனிதனுக்கு இருக்குதா இல்லையா? நான் கேட்கிறேன் முதல்ல. இருக்குதுல்ல? அப்ப அப்படி இருக்கிறவங்க இதை வந்து கவனிக்கணும்ல. அப்ப கவனித்து என்ன செய்யணும்? பிள்ளைங்கள் மேல கொஞ்சம் அக்கறை செலுத்தணும். அவங்களுக்கு இந்த மாதிரி விலை உயர்ந்த பொருளை என்ன செஞ்சிடக்கூடாது. இந்த முக்கியமான ஆயுதம் அந்த போன், இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து நடந்து கொள்ளணும் என்பதை ஒரு தகவலுக்காக தெரிவித்துக் கொண்டு என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். தண்ணி எடுங்க, தண்ணி.